سبحان الله والحمد لله لا إله إلا الله الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீது மஜீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குதிப அலைக்குமுஸ் ஸியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். قال رسول الله صلى الله عليه وسلم சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஷக்க சமஅஹு வபஸரஹு வபிஹவுலிஹி வகுவத்திஹி. ரவாஹு திர்மிதி. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, புனிதமான ரமலான் மாதத்தில் தராவிஹ் தொழுகை என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த ஒரு இபாதத்தை நிறைவேற்றிவிட்டு மார்க்கத்தின் சில செய்திகளை கேட்டு அதன் பிரகாரம் அமல் செய்வதற்காக நாம் எல்லாம் இங்கே ஒன்று இருக்கிறோம். இப்படிப்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தில் நற்பண்புகளும் கெட்ட குணங்களும்ங்கிற தலைப்பில் நம்ம தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதில் இன்றைய தலைப்பு என்ன என்று சொன்னால், புறம் பேச வேண்டாம் என்பது இன்றைய தலைப்பு. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நான் ஏற்கனவே ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னால் நாவடக்கம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு செய்தியை பேசியிருக்கிறேன். நாவு என்பது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அருள், மிகப்பெரிய ஒரு நிஅமத். ஒரு மனிதன் சொர்க்கம் செல்வதற்கும் அந்த நாவுதான் காரணமாக அமையும். நரகம் செல்வதற்கும் என்னதான் காரணமாக இருக்கேன்? அவன் நாக்கு தான் காரணமாக இருக்கேன். நாவின் மூலமாகத்தான், நாக்கின் மூலமாகத்தான் பல்வேறு மக்கள் முகம் குப்பர நரகத்தில் தள்ளப்படுவார்கள் என்றெல்லாம் ஹதீசுகள் பேசுகின்றன. எனவே நாவு விஷயத்தில் மிக கவனமாக இருக்கணும் என்பதை நீங்க புரிஞ்சுக்கிறணும். இதில் புறம் பேசுவதை பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், இஸ்லாத்தின் மிகப்பெரிய பாவங்களில் ஒரு பாவம் என்ன என்று சொன்னால் அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது. நீங்க குர்ஆனை படிச்சு பார்த்தீங்களாக்க நூத்தி பதினாலு சூறாக்கள்ல ஒரு சூறாவுடைய பெயரை புறம் பேசக்கூடியவன். ஒரு சூறாவுக்கு பேரு, சூறாவுக்கு பேர் என்ன? புறம் பேசக்கூடியவன் என்று ஒரு சூறாவு இருக்கிறது. அந்த சூறா நூத்தி நாலாவது சூறா.
சூராவுடைய பேரு சூரத்துல் ஹுமசா. ஹுமசா என்று சொன்னால் என்ன பொருள்? புறம் பேசக்கூடியவன் என்று ஒரு பொருள். அப்ப புறம் பேசக்கூடியவன் என்ற ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கி அது எவ்வளவு பெரிய பாவம். புறம் பேசுகிறான் என்று சொன்னால் அவன் எப்படி நரகத்தில் தள்ளப்படுவான் என்பதை ரத்தின சுருக்கமாக இந்த சூறாவில் அல்லாஹ் பேசுகிறான். வயலுன் லி குல்லி ஹுமசத்தில் லுமசா. வயலுன் அவர்கள் அழிந்து போகட்டும், அவர்கள் நாசமாகட்டும். சூறாவுடைய ஆரம்பமே சாபம். சரியா? புறம் பேசக்கூடியவன் என்று ஒரு சூறா, சூறாவுடைய ஆரம்பமே என்ன? வயலுன் அவர்கள் அழிந்து போகட்டும், அவர்கள் நாசமாகட்டும். உங்களுக்கு தெரியும் ஃபவைலுல் முல் ஃபவைலுல் முஸல்லீன் தெரியுமா இல்லையா? அதே மாதிரிதான் இங்கேயும் பேசுறான். வயலுன் அவர்கள் நாசமாகட்டும், லி குல்லின் எல்லோரும், ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, லி குல்லின் அவர்கள் எல்லோரும் அழிந்து நாசமாகட்டும். சபிக்கிறது யாரு? அல்லாஹு ரப்புல் ஆலமீனே சபிக்கிறான். எந்த எல்லோரும் நாசமாகட்டும் என்று சொன்னால் ஹுமசத்தின் புறம் பேசக்கூடிய புறம் பேசக்கூடிய எல்லோரும் அழிந்து நாசமாகட்டும். லுமசத்தின் குறை சொல்லக்கூடிய, லுமசா என்று சொன்னால் குறை சொல்வது, குறையத்தான் போய் பின்னால பேச போறாங்க, நல்லதை பெருசா பேச மாட்டாங்க. அப்ப புறம் பேசி குறை சொல்லி திரியக்கூடிய ஒவ்வொரு ஆண்களும் ஒவ்வொரு பெண்களும் அழிந்து நாசமாகட்டும் என்று அல்லாஹ் சபிக்கிறான். சபித்து விட்டு அல்லாஹ் பேசுகிறான், அவர்கள் புறம் பேசுவதற்கு என்ன காரணம் என்று சொன்னால் அவர்களுடைய பொருளாதாரம், அவர்களுடைய சொத்து பத்தி. நான் மாத்திரம் வறுமையை சாட்டியிருந்தால், நான் மாத்திரம் நோயை சாட்டியிருந்தால் இப்படி புறமெல்லாம் பேச மாட்டாங்க. பொருளாதாரம் என்பதும் என்னுடைய சோதனை. அல்லாஹ் பேசுகிறான், நான் பொருளாதாரத்தை சில பேருக்கு கொடுத்து சோதிப்பேன், சில பேருக்கு எடுத்து சோதிப்பேன். சில பணக்காரர்கள், எப்படிப்பட்ட பணக்காரர்கள் என்று சொன்னால் எந்த பணக்காரர்களுக்கு இரையச்சம் இல்லையோ, எந்த பணக்காரர்களுக்கு இரையச்சம் இல்லையோ, பொருளாதாரம் சேர சேர ஆணவம் அகங்காரம் பெருமை வருகிறதோ, அப்படிப்பட்ட இரையச்சம் இல்லாத பணக்காரர்கள் என்ன செய்வார்கள்? அடுத்தவர்களை பற்றி புறம் பேசி அலைவார்கள். ஏன்னா வசதி வாய்ப்பே இல்லைன்னு வைங்களேன், அவன் சாப்பிட்றதுக்கே வழி இல்லைன்னு சொன்னா அடுத்தவனை பத்திலாம் யோசிக்க மாட்டான். இங்க ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது, ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும் போது அல்லாஹ்வுக்கு சுக்குரு பண்ணாம என்ன பண்ணுவான்? அடுத்தவனை பத்தி புறம் பேசுறான் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு, புறம் பேசுறதுக்கு காரணம் என்ன காரணம்? அவனுடைய சொத்து பத்துகள், சொத்து பத்துகள் தான் காரணம் என்று காரணத்தையும் சேர்த்து பேசுகிறான். அடுத்த ஆயத்தை நீங்க பாத்தீங்களாக்க, புறம் பேசக்கூடியவன் அல்லதி ஜமா மாலன், அவர்கள் அதிகமாக பொருளாதாரங்களை சேர்க்கிறார்கள். அல்லதி ஜமா மாலன், நிறைய என்ன பண்றாங்க? சொத்தை சேர்க்கிறாங்க, மாலை சேர்க்கிறாங்க.
அத்ததஹு, அதை அதிகம் அதிகமாக எண்ணி எண்ணி வைத்துக் கொள்கிறார்கள். அதிகமான சொத்து, அதிகமான வியாபாரம், அதிகமான சம்பாத்தியம், இது என்ன செய்கிறது என்று சொன்னால் தன்னை மறக்க வைக்கிறது, அல்லாஹ்வை மறக்க வைக்கிறது, மறுமை நாளை மறக்க வைக்கிறது, ஆணவம் அகங்காரத்தை ஏற்படுத்துகிறது. அந்த அகங்காரத்தின் வெளிப்பாடு எதுவாக அமைகிறது என்று சொன்னால் அடுத்தவர்களை பற்றி என்ன செய்ய வைக்கிறது? புறம் பேச வைக்கிறது என்று சொல்கிறான். சொல்லிவிட்டு அல்லாஹ் கேள்வி கேட்கிறான், எச்சரிக்கை செய்கிறான். யஹ்சபு அன்னமாலஹு அஹ்லதா, இந்த பொருளாதாரம் அவர்களை புறம் பேச வைக்கிறது. அவர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்களா அந்த பொருளாதாரம் கடைசி வரை அவர்களோடு தங்கும் என்று சொல்லி நிரந்தரமாக அந்த பொருளாதாரம் அவர்களிடத்தில் தங்கிக் கொண்டே இருக்கும் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்களா? அந்த நினப்பு தான் என்ன பேச வைக்குது? புறம் பேச வைக்குது. கல்லா, இல்லவே இல்லை. அரபியில் லா என்று சொல்வதை விட கல்லா என்பது, பல்லா என்பது இன்னும் கடுமையான வார்த்தை. லா என்று சொன்னால் இல்லை என்று பொருள். கல்லா அல்லது பல்லா என்று சொன்னால் இல்லவே இல்லை. புரிஞ்சா? அல்லாஹ் கேட்கிறான், யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, அந்த மால் நிரந்தரமாக அவர்களோடு தங்கும் என்று அவர்கள் நம்பிக்கொண்டிருக்கிறார்களா? கல்லா, இல்லவே இல்லை, இல்லவே இல்லை. நான் நினைத்தால் அந்த பொருளாதாரத்தை பறித்துக் கொள்வேன், அல்லது நான் நினைத்தால் அந்த பொருளாதாரம் அப்படியே இருக்கும், அவனை நான் வாங்கிக் கொள்வேன். சரியா? ஒன்னு காசு பணத்தை வாங்கி அவனை மிஸ்கீனா ஃபகீர் ஆக்கிருவேன், அல்லது காசு பணம் இருக்கேன் அவன் எங்க போயிருவான்? கபருக்கு போயிருவான். அப்ப கல்லா, இல்லவே இல்லை. உன்னுடைய ஆணவம் என்பது, உன்னுடைய கணக்கு என்பது தவறான கணக்கு. நான் என்ன செய்வேன் என்று சொன்னால், எவர்கள் புறம் பேசுகிறார்களோ அவர்களுக்கென்றே ஒரு நரகத்தை அல்லாஹ் தயார்படுத்தி வைத்திருக்கிறான். புறம் பேசக்கூடிய அந்த ஆணவக்கார அக்கிரமக்காரர்களுக்கு அல்லாஹ் ஒரு நரகத்தை படைத்து வைத்திருக்கிறான். அந்த நரகத்திற்கு பெயர் என்ன என்று சொன்னால் ஹுதமா என்கிற ஒரு நரகம். ஒரு நரகத்துக்கு பேர் என்ன? ஹுதமா என்கிற நரகம். அந்த நரகத்தில் யார் தள்ளப்படுவார்கள் என்று சொன்னால், புறம் பேசி திரிகிறாங்கல்ல, குறை சொல்லி திரிகிறாங்கல்ல, அவர்கள் ஹுதமா என்கிற அது நரகத்திலே தள்ளப்படுவார்கள். அதையும் அல்லாஹ் பேசுகிறான். கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமா, லயும்பதன்ன, நிச்சயமாக அவர்கள் தூக்கி எறியப்படுவார்கள். புறம் பேசி திரிந்தவர்கள் லயும்பதன்ன, கண்டிப்பாக தூக்கி எறியப்படுவார்கள். எங்கே? ஃபில் ஹுதமா, ஹுதமாவில், ஹுதமாவில் அவர்கள் எரியப்படுவார்கள். ஹுதமா இந்த இந்த என்கிற இந்த நரகம் எப்படிப்பட்ட நரகம் என்று சொன்னால், மனித உடலை அப்படியே உரு குலைத்து விடும். அப்படியே உரு குலைச்சிருது பாருங்க அந்த நெருப்பு. அந்த நெருப்புக்கு பேர் தான் ஹுதமா. அந்த சுக்கு எல்லாமே சின்ன பின்னமாக்குமே, சின்ன பின்னமாக்கக்கூடிய அந்த நெருப்பு தான் ஹுதமா என்பது. அவர்கள் புறம்பேசி திரிந்த காரணத்தால் ஹுதமா என்கிற நரகத்தில் தூக்கி எறியப்பட்டு அவருடைய உறுப்புக்கள் எல்லாம் சின்ன பின்னமாக்கப்படும் என்று பேசிவிட்டு, வமா அதராக மல் ஹுதமா, ஹுதமா என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? நாருல்லா. ஹுதமா என்று சொன்னால் நாருல்லா, அது அல்லாஹுடைய நெருப்பு, அது அல்லாஹுடைய நெருப்பு. ஏன் அல்லாஹுடைய நெருப்பு என்று அல்லாஹ் பேசுகிறான் என்று சொன்னால், இந்த இந்த துனியாவுடைய நெருப்பை போன்று அல்ல. இந்த சூரிய இந்த உதயமே, இந்த வெளிச்சமே, இந்த வெயில நம்மளால தாங்க முடியாது. ஆனால் நெருப்பை தாங்க முடியுமா? துனியாவுடைய நெருப்பு என்பது காலில் நெருப்பு சுட்டுச்சாக்கு அது காலை மட்டும் பாதிக்குமே தவிர இதயத்தை பாதிக்குமா? தலையை பாதிக்குமா? சுட்ட காலை தான் பாதிக்கும். ஆனால் அல்லாஹ்வுடைய நெருப்பு இருக்கிறதே, ஹுதமாவுடைய நெருப்பு, நரகத்தின் நெருப்பு. அந்த நரகத்தின் நெருப்பு எப்படிப்பட்ட நெருப்பு என்று சொன்னால், அந்த நாருல்லாஹில் மூகதா, அல்லாஹ்வால் எரியூட்டப்பட்ட நரகத்தின் நெருப்பு. அந்த நெருப்பின் கொடுமை எப்படிப்பட்ட கொடுமை என்று சொன்னால், அல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா, காலில் பட்டுவிட்டால் இதயம் கரிந்துவிடும். அல்லாஹ்வுடைய நாருல்லா இருக்கிறதே ஹுத்தமா என்கிற நெருப்பு, அது வந்து காலில் படும். காலில் பட்டுவிட்டால் அலல் அஃஇதா, ஃபுஆதுன் என்று சொன்னால் கல்புன், ஃபுஆதுன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? கல்புன், இதயம் என்று பொருள். அஃஇதா என்று சொன்னால் குலூபுன், இதயங்கள் என்று பொருள். காலில் அந்த நரகம், அந்த ஹுத்தமா பட்டுவிட்டால் அது எங்கே கரிக்கும்? அலல் அஃஇதா, அந்த நர அந்த ஹார்ட்டை என்ன செஞ்சிறேன்? கல்ப வந்து கரிச்சிறேன். இன்னஹா அலைஹிம் மூசதா, அந்த ஹுத்தமா என்கிற நெருப்பு அவர்களுக்கு மூசதா, மூசதா என்று சொன்னால் சூழ்ந்து இருக்கும், மேலே இருக்கு நெருப்பு, தலைக்கு மேல நெருப்பாக இருக்கு, காலுக்கு மேல நெருப்பு, வலது பக்கமாக இடது பக்கமாக முன்னாலும் பின்னாலும் அப்படி நெருப்புக்குள்ள அல்ல அப்படி உள்ள விட்டு என்ன செய்வான்? அந்த ஹுத்தமாவுக்குள்ள தள்ளிடுவான் என்று பேசிவிட்டு, ஃபீ அமதிம் முமத்ததா, அவர்கள் உயரமான இரும்பு தூண்களில், உயரமான தூண்களில் சங்கிலியால் கட்டப்பட்டு இருப்பார்கள் என்று அல்லாஹ் பேசுகிறானே. என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த ஹுத்தமா என்கிற நரகம் யாருக்குரிய நரகம் என்று சொன்னால், யாருக்குரிய நரகம்? புறம் பேசுறாங்கல்ல, குறை சொல்லி திரிகிறாங்கல்ல, அவர்கள் இந்த ஹுத்தமா என்கிற நரகத்திலே தூக்கி எறியப்படுவார்கள். எனவே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். எவ்வளவுதான் செல்வம் செல்வாக்குகளை அல்லாஹ் தந்திருந்தாலும் அந்த செல்வம் செல்வாக்குகள் என்பது இரையச்சத்தை தர வேண்டுமே தவிர, அடக்கத்தை தர வேண்டுமே தவிர, ஆணவத்தை பெருமையை தந்துவிடக் கூடாது. அப்படி தந்து நீங்கள் புறம் பேசினால் நீங்கள் தங்குகின்ற இடம் நஊது பில்லாஹி மின்ஹா ஹுத்தமா என்கிற பயங்கர நரகமாக இருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகிறான். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஒன்று கூட்டுவாங்க. இதை பற்றிய ஒரு ஹதீஸை இமாம் முஸ்லிம் அவர்கள் தங்களுடைய சஹீஹ் முஸ்லிமில ரெண்டாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி ஆறாவது ஹதீஸாக இந்த ஹதீஸை பதிவு பண்றாங்க. ஒரு நாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் ஒன்று கூட்டுவாங்க. ஒன்று கூட்டி சஹாபாக்கள்கிட்ட கேள்வி கேட்பாங்க, அததுரூன மல் கீபா, என் அருமை சஹாபாக்களே, புறம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா? ரசூலுல்லாஹ்வுடைய கேள்வி சஹாபாக்கள்கிட்ட என்ன கேட்கிறாங்க? புறம் என்றால் என்ன என்று உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் பதில் சொன்னார்கள், அல்லாஹு வ ரசூலுஹு அஅலம யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, புறத்தை பற்றி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலுமே அதிகம் அறிவார்கள் என்று சொன்னார்கள். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறம் என்றால் என்ன என்று சொல்கிறார்கள். திக்ருக அஹாக பிமா யக்ரஹு, புறம் என்றால் என்ன என்று சொன்னால் உங்களுடைய சகோதரன் அவன் விரும்பாத விஷயங்களை அவனுக்கு பின்னால் பேசுவது. புறம்டா என்ன? உங்களுடைய சகோதரன் அவன் விரும்பாத ஒரு விஷயத்தை, அவன் வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவனுக்கு பின்னால் பேசுவது என்னவாக இருக்கிறது? புறமாக இருக்கிறது. எனக்கு எல்லாமே உல்டாவாக போய்விட்டது. நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, திக்ருக்க அஹாக்க பிமா யக்ரஹுன்னு ஹதீஸ் இருக்கா இல்லையா? உங்களுடைய சகோதரன் வெறுக்கக்கூடியதை பின்னால பேசாம என்ன செய்யணும்? முன்னால. அதானங்க சுன்னா. சுன்னா என்ன? ஒருவன் அவன் செய்யறது தப்பு என்று சொன்னால் நம்ம நேரடியாக போய் என்ன செய்யணும்? இப்படி செய்யக்கூடாதுங்க, தப்புங்க என்று சொல்ல வேண்டும். அவர்கள் வெறுக்கக்கூடியதை முன்னால் சொல்ல வேண்டும், விரும்பக்கூடியதை பின்னால் பேச வேண்டும். ஏன்னா விரும்பக்கூடியதை முன்னால பேசணும் வைங்களேன், பெருமை வந்துடும், பெருமை வந்துடும். அதனால விரும்பக்கூடியதை பின்னால் பேச வேண்டும், அவன் விரும்பாததை முன்னால் பேச வேண்டும். இதான் சுன்னா. நம்ம உல்டாவா என்ன செய்வோம்னு சொன்னா, திக்ருக்க ஆஹா கபிமா யக்ரஹு, உங்களுடைய சகோதரன் எதை வெறுக்கிறானோ எதை விரும்பவில்லையோ அதை வந்து அவன் விஷயத்தில் பின்னால் பேசுவது புறமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் சொன்னாங்க. அப்ப ஒரு சஹாபி இதை சொன்ன உடனே கேள்வி கேட்பாரு, அஃபராய்த இன்கான ஃபி அஹி மா அகூலு யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஒருவன் விஷயத்தில் நாங்கள் பின்னால் குறைகளை பேசுகிறோமே, அந்த குறை உண்மையில் அவனிடத்தில் இருக்கிறது, இல்லாத ஒன்றை நாங்கள் சொல்லவில்லை, இல்லாத ஒன்றை பேசவில்லை, அவன் நெசமா அப்படி பேசினான், உண்மையில் அவன் சொன்னான், நாங்கள் பேசிய அந்த குறை என்பது அவனிட்ட உண்மையில் இருந்தாலும் நாங்கள் அவனை பற்றி பின்னால் குறை சொன்னோமா இல்லையா, அது வந்து கீபத்தில் அமையுமா புறத்தில் அமையுமா என்று ஒரு சஹாபி கேட்கிறாங்க. அதுக்கு ரசூலுல்லாஹ் பதில் சொல்லுவாங்க, இன் கான ஃபீஹி மா தகூலு ஃபகத் இக்தப்தஹு, நீங்கள் சொல்கின்ற அந்த குறை உண்மையாக இருந்தால் அதுதான் கீபத். நீங்க சொன்னீங்கல்ல அது நெசமாகவே அவன்கிட்ட இருந்துச்சாக்க அதுக்கு பேர் தான் என்ன? கீபத்து, அதான் புறம். வ இல்லம் யகுன் ஃபீஹி மா தகூலு, நீங்கள் சொல்கின்ற அந்த குறை அவனிடத்தில் இல்லை என்று சொன்னால் ஃபகத் பஹத்தஹு, அவன் மீது சொல்லுகின்ற அவதூறாக இருக்கிறது.
உள்ளத சொல்றதான் கோர புறம். சரி, அவன்கிட்ட அந்த குறை இருக்குது, அந்த தப்பு செஞ்சதை செஞ்சான், பேசுறதா செஞ்சான், அதை போய் அவன்கிட்ட டைரக்டா போய் சொல்லாம பின்னால இவன்கிட்ட போய் சொன்னமே, அவன்கிட்ட போய் சொன்னமே, அவன்கிட்ட போய் சொன்னமே, ஃபித்னாக்களை பரப்பி விட்டோமா இல்லையா? இப்படி உள்ளதை பின்னால் சொல்லுவதுதான் புறமாக இருக்கிறது, இல்லாததை சொல்லுவது புறம் அல்ல, அது அவதூறாக இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை. எந்த கலிமாவை கொண்டு லா இலாஹ இல்லல்லாஹுக்கு பிறகு எந்த முஹம்மதை ரசூலுல்லாஹ் என்று நம்புகிறோமோ அந்த முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள் என்று இந்த ஹதீஸ் பேசுகிறது. அப்ப இருக்கக்கூடியதை பின்னால போய் குறை சொல்றோமா இல்லையா? அதுக்கு பேர் தான் என்ன புறம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் புறம் பேசுவது எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கமான கேவலமான செயல் என்பதை திருமறை குர்ஆன் பேசுகிறது. சூரத்துல் ஹுஜுராத் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பனிரெண்டாவது வசனத்திலே அல்லாஹ் கட்டளை போடுகிறான், அல்லாஹ் தடுக்கிறான், அல்லாஹ் தடுக்கிறான். வலா யக்தப் பஅலுக்கும் பஅலா அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹம அஹீஹி மைத்தன் ஃபகரிஹ்துமூஹு வத்தகுல்லாஹ் வலா யக்தப் பஅலுக்கும் பஅலா. உங்களில் ஒருவர் இன்னொருவரை பற்றி புறம் பேச வேண்டாம். அல்லாஹ்வுடைய கட்டளைங்க, ஏன் வார்த்தை இல்லை, யாருடைய வார்த்தை? உங்களில் ஒருவன் இன்னொருவனை பற்றி, ஒருத்தி இன்னொருத்தியை பற்றி என்ன செய்ய வேண்டாம், புறம் பேச வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு கேள்வி கேட்கிறான். அயுஹிப்பு அஹதுக்கும் அன் யஅகுல லஹம அஹீஹி மைத்தன், உங்களுடைய சொந்த ஒரு சகோதரன் மரணித்து விட்டான், உங்க கூட பிறந்த அண்ணன் மூத்தா போயிட்டான், உங்க கூட பிறந்த தம்பி மூத்தா போயிட்டாரே, அந்த மூத்தா போன அண்ணன் தம்பியுடைய ஜனாசாவை நீங்கள் கடித்து திம்பீர்களா? அண்ணனுடைய ஜனாசா தம்பியுடைய ஜனாசாவை ஒருத்தன் கடிச்சு திங்கிறான்னு வைங்களேன், அவனை போன்ற மிருகம் யாருமே இருக்க முடியாது. அல்லாஹ் கேட்கிறான், உங்களுடைய கூட பிறந்த அண்ணனோ தம்பியோ மரணித்து விட்டானே, அவனுடைய ஜனாசாவை நீங்கள் கடித்து திங்க விரும்புவீர்களா? கரிஹுத்துமூஹு, நீங்கள் வெறுப்பீர்களா இல்லையா? அது போன்று அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவதை நீங்கள் வெறுங்கள். இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இத்தகுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். இன்னல்லாஹ தவ்வாபுர் ரஹீம், நிச்சயமாக நீங்கள் தௌபா செய்தால் உங்களை அல்லாஹ் மன்னிப்பவனாக இருக்கிறான், அல்லாஹ் கிருபை மிக்கவனாக இருக்கிறான் என்று அல்லாஹ் பேசுகிறானே. அப்ப உடன் பிறந்த சகோதரன் மரணித்து போயிட்டானே, மூத்தா போய் ஜனாசாவை கிடக்குது, ஜனாசாவை கடிச்சு திங்கிறதுக்கு நிகர் எதுவாக இருக்கிறது? அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவதாக இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே பேசுகிறான் என்பது மாத்திரமல்லாமல் என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, நம்ம புறம் பேசுறனால அடுத்தவருடைய கண்ணியை வந்து குலைஞ்சு போயிடும்.
கண்ணியத்தை கெடுக்க முடியுமா இல்லையா? அவனுக்குன்னு சமூகத்துல ஒரு அந்தஸ்து இருக்கு, சமூகத்துல ஒரு கண்ணியம் இருக்கு. நம்ம நினைச்ச வாக்கும் புறம் பேசி என்ன செஞ்சிடலாம், அந்த கண்ணியத்தை கெடுத்து விட்டுறலாம். ஒரு மனுஷனுடைய கண்ணியம் அது எதற்கு நிகரான கண்ணியம் என்று சொன்னால் காபத்துல்லாவிற்கு நிகரான கண்ணியம். ஒரு மனுஷனுக்கு அல்லாஹ் எனக்குன்னு ஒரு கண்ணியத்தை கொடுத்திருப்பான், உங்களுக்குன்னு ஒரு கண்ணியத்தை கொடுத்திருப்பான். நம்ம எல்லோரும் கண்ணியத்திற்குரியவர்கள், எல்லோருக்கும் கண்ணியம் இருக்கிறது. ஒரு மனிதனின் கண்ணியம் எதற்கு நிகர் என்று சொன்னால் எதற்கு நிகர்? காபத்துல்லாவுக்கு நிகராக இருக்கிறது. நீங்கள் புறத்தின் மூலமாக ஒருவனுடைய கண்ணியை நீ கண்ணியத்தை நீங்கள் கெடுத்து விட்டால் அது காபத்துல்லாவை இடித்து தரைமட்டமாக ஆக்கக்கூடிய பாவத்திற்கு நிகராக இருக்கிறது என்று நான் சொல்லவில்லை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொல்றாங்க என்கிற இந்த ஹதீஸை இமாம் புகாரி தங்களுடைய சஹீஹுல் புகாரியின் அறுபத்தி ஏழாவது ஹதீஸா பதிவு பண்றாங்க. இன்ன திமாஅக்கும் வ அம்வாலக்கும் வ அராலக்கும் ஹராமுன் அலைக்கும் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா. உங்களுடைய இரத்தமும் உங்களுடைய பொருளாதாரங்களும் உங்களுடைய கண்ணியங்களும் ஹராமுன் அலைக்கும், அடுத்தவர்களுக்கு புனிதமாக இருக்கிறது. மனுஷனுடைய கண்ணியம் அடுத்த ஆளுக்கு புனிதமாக இருக்கிறது. எதற்கு நிகரான புனிதம் என்று சொன்னால் கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா, இந்த நாளுக்கு நிகரான புனிதம். எந்த நாள ரசூலுல்லாஹ் சொல்றாங்க? அரஃபாவுடைய நாள். அரஃபாவுடைய நாள சொல்றாங்க கஹுர்மதி யௌமிக்கும் ஹாதா. இந்த அரஃபா, இது அரஃபாவில் பேசிய பயான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அரஃபாவுல குதுபா பண்ணாங்கல்ல, அந்த ஹஜ்ஜத்துல் வதா, அந்த ஹஜ்ஜத்துல் வதாவில் சொன்னார்கள், இந்த அரஃபாவுடைய தினம் எப்படி புனிதமான நாளோ, ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா, இந்த துல் ஹஜ் மாசம் எப்படி புனிதமான மாதமோ, ஃபீ பலதிக்கும் ஹாதா, இந்த நகரம் இந்த கஅபத்துல்லா எப்படி புனிதமான ஒன்றோ, அதற்கு நிகரான புனிதம் அடுத்தவனுடைய கண்ணியமாக இருக்கிறது. நீங்கள் புறம் பேசி கண்ணியத்தை குலைத்து விட்டால் இந்த கஅபாவுடைய புனிதத்தை கெடுப்பதற்கு நிகராக இருக்கிறது என்று சொன்னதாக ஹதீஸ் பேசுகிறது. எனவே என் அருமை சகோதரர்களே, நம்மெல்லாம் சர்வ சாதாரணமாக சர்வ சாதாரணமா அது ஒரு தப்பே இல்லைங்கிற அளவுக்கு, புறம் பேசாத நாளே இல்லை என்று சொல்லும் அளவுக்கு டெய்லி காலையில முழிச்சிட்டமாக்க நம்ம வந்து அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பாதமா அமாத்தானா ஓதுறோமோ இல்லையோ, என்னத்தை பண்ணிடுறோம், அடுத்தவரை பத்தி புறம் பேசிடுறோமே. இதெல்லாம் எவ்வளவு பெரிய அசிங்கமான, எவ்வளவு பெரிய ஒரு பயங்கரமான பாவம். ஹுத்தமாங்கிறது எவ்வளவு பெரிய கடுமையான நரகம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே என் அருமை சகோதரர்களே, தாய்மார்களே, இமாம் அகமது அவர்கள் தங்களுடைய முஸ்னத் அகமதுல பதிமூணாயிரத்தி பதிமூணாயிரத்தி மூவாயிரத்தி எழுபத்தி மூணாவது ஹதீஸா பதிவு பண்ணிருக்கிறாங்க. இது அபூதாவுதுலையும் நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி அஞ்சாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு போனாங்கல்ல, அந்த மேராஜில் சொர்க்கம் காட்டப்பட்டது, நரகம் காட்டப்பட்டது, பல்வேறு காட்சிகள் காட்டப்பட்டன. அதையெல்லாம் பார்ப்பாங்க. அதுல சில மனிதர்களையும் அந்த மேராஜுடைய சம்பவத்திலே மேலே பார்க்கிறார்கள். நரகத்தை காட்டப்பட்டுச்சு பத்தியலா, அந்த நரகத்தில சில பேரை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கிறாங்க. சில பேரை பார்த்தா அவங்களுடைய நகமெல்லாம் எப்படிப்பட்ட நகங்களாக இருக்கிறது என்று சொன்னால் இரும்பு நகமா இருக்குது. சில பேருடைய நகம் எதுவா இருக்குது? இரும்பாக இருக்கிறது. அந்த இரும்பு நகங்களை கொண்டு என்ன பண்றாங்கன்னு சொன்னா அப்படியே முகத்துல கண்ணுல குத்துறாங்க. குத்தி அவர்கள் அவர்கள் அவர்களையே குத்தி அந்த இரும்பை வச்சு குத்தி கிழிக்கிறாங்க. ரத்த மூஞ்சிலேருந்து கொட்டுது. அப்புறம் நெஞ்சில என்ன செய்யறாங்க? குத்துறாங்க, கிழிக்கிறாங்க, ரத்தம் கொட்டுது. மறுபடியும் வாயில வச்சு குத்துறாங்க, கிழிக்கிறாங்க, ரத்தம் கொட்டுது. மறுபடியும் நெஞ்சில வச்சு குத்துறாங்க, கிழிக்கிறாங்க, ரத்தம் கொட்டுகிறது. இப்படிப்பட்ட ஒரு கோர காட்சியை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜில நரகத்தை பார்த்தாங்கல்ல, அந்த நரகத்திலே பார்த்தார்கள். பார்த்து விட்டு கேட்பார்கள், மன் ஹாஉலாய் யா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, இவர்களெல்லாம் யார்? இந்த பாவிகள் நரகத்தில் இப்படி கோரமாக தண்டிக்கப்படுகிறார்களே, இவர்களெல்லாம் யார் என்று கேட்டார்கள். அதற்கு ஜிப்ரீல் சொன்னார்கள், ஹாஉலாய் யகுலூன லுஹுமன் நாஸ், இவர்களெல்லாம் யார் என்று சொன்னால் உலகத்தில் மனித மாமிசத்தை திண்டவர்கள். உலகத்தில் எந்த கறியை சாப்பிட்டாங்க? மனித கறியை சாப்பிட்டாங்க, மனுஷ கறியை சாப்பிட்டாங்க. மனுஷக்கறி என்று சொன்னால் நெசமா மனுஷக்கறியை சிக்கன் மட்டனை சாப்பிடுற மாதிரி மனுஷக்கறியை வாங்கி சாப்பிடல. என்ன பண்ணாங்க? புறம் பேசினார்கள். அதை பற்றி அப்படியே ஹதீஸ் வருகிறது. மனித கறியை எப்படி சாப்பிட்டார்கள் என்று சொன்னால் யகஊன ஃபீ அஅராலிஹிம், மனிதனுடைய அந்த கண்ணியத்தில் விளையாடினார்கள், கண்ணியத்தை கிளை கொடு கெடுத்தார்கள், புறம் பேசி திரிந்தார்கள். அப்படி யாரெல்லாம் புறம் பேசுறாங்களோ அவர்கள் ஹுத்தமா என்கிற நரகத்திலே இப்படித்தான் பயங்கரமாக தண்டிக்கப்படுவார்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேராஜுக்கு பிறகு கீழே வந்து சஹாபாக்கள்கிட்ட, என் அருமை சஹாபாக்களே, நீங்கள் புறம் பேசிவிட வேண்டாம், புறம் பேசுவது இஸ்லாத்தின் பெரும்பாவங்கள் ஒன்றாக இருக்கிறது என்று சொன்னதாக ஹதீசுகள் பேசுகின்றனவே. எனவே என் அருமை சகோதரர்களே, நாவடக்கம் என்பது மிக மிக அவசியம். அதில் மிக முக்கியமானது அடுத்தவங்களை பத்தி நம்மள்கிட்ட வந்து நூறு குறை இருக்கேன், அவர்கிட்ட பத்து குறை தான் இருக்கேன். நூறு குறையை சுமந்து கொண்டு பத்து குறை வச்சுக்கிறாரே அவரை பற்றி பேசுகிறோமே. நம்ம அடுத்தால பத்தி குறைய சொல்றதுக்கு முன்னால நம்ம யாரு, நம்மள்கிட்ட எவ்வளவு அழுக்குகள் உள்ளன, எவ்வளவு பாவங்கள் உள்ளன, எவ்வளவு குறைகள் உள்ளன, நம்ம ஏன் அல்லாட்ட தௌபா செய்யக்கூடாது என்று தன்னைத்தானே பார்க்க வேண்டுமே தவிர, தன்னை சிந்திக்க வேண்டுமே தவிர, தௌபா செய்யணுமே தவிர அடுத்தவங்களை பத்தி பார்த்து என்ன செய்யக்கூடாது, புறம் பேசக்கூடாது. ஒருவேளை ஒருவர் தவறு செய்கிறார், பாவம் செய்கிறார் என்று சொன்னால் என்ன செய்யணும்? நேரடியாக போய் சொல்லணுமே தவிர பின்னால் பேசுகிறோமா இல்லையா? பின்னால் பேசுவது அவன் செய்தது உண்மையாக இருந்தாலும் பேசியது தவறு, பேசியது புறம். அவன் செஞ்சது செய்யலன்னு வைங்களேன், நம்ம பேசுனது என்ன? அவதூறு. எனவே அவதூறும் பெரிய பாவம், புறம் பேசுவதும் பெரிய பாவம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நாவடக்கத்தோடு அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுக்கு பயந்து தன்னுடைய நாவுகளை பயன்படுத்திக் கொண்டார்களோ, எப்படி சஹாபாக்கள் இது போன்ற செய்திகளை சொல்லுகிற போது சமிஅனா வாத்தானா, கேட்டோம் கட்டுப்பட்டோம் என்று சஹாபாக்கள் கட்டுப்பட்டார்களோ, அதுபோன்று குர்ஆன் சுன்னாவிற்கு கட்டுப்படக்கூடிய, அல்லாஹ்வுக்கு அஞ்சக்கூடிய, நாவுகளை பாதுகாக்கக்கூடிய நல்லவர்களாக நாம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி அருள்வானாக என்ற துவாவோடு முடிக்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆখিরাতি ஹஸனா வ கினா அஸாபன்னார். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
என் சகோதர சகோதரிகளுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம் தக்வா சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள்.